வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல திருப்பூர்ல பல்லட ரோட்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் பல்லட ரோடு ஏரியாவில திருப்பூர்ல வேலை வாய்ப்பு தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு பல்லட ரோட்ல இன்னைக்கு சற்று முன் வந்த வேலை வாய்ப்புல என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். வாங்க, இந்த வீடியோல எக்கச்சக்கமான பேத்துக்கு உங்கள் ஏரியா வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. வாங்க, வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உதயம் மளிகை ஸ்டோர்னு அருள்புரத்துல, பல்லரோட அருள்புரத்துல ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் இருக்கு. பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம். ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் மேல் ரெண்டு பேருமே இருக்கு. தங்குற இடத்தோட இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, Active Apparel quality controller old bus stand பகுதி இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். அடுத்து M S garments accessory stores incharge கணபதிபாளையத்தில் இருக்குது, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். நிறைய அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. பல்லரோடு ஏரியாவில் உங்களுக்கு நியர்பைல வந்தா சொல்லுங்க. நான் டி கேட்டிக்கிட்டு இருக்கேன், நான் சந்தப்பேட்டை கிட்ட இருக்கேன், நான் வித்யாலயத்தில் இருக்கேன், நான் வீரவாண்டியில் இருக்கேன். நிறைய அசசரி ஸ்டோர் இன்சார்ஜ் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு கணபதிபாளையத்துல வந்திருக்கு பாருங்க. அடுத்து Kaliammal steel and tiles loadman வேலை வாய்ப்பு இருபத்தோராயிரம் சம்பளத்துல கணபதிபாளையத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. இது தங்குற இடத்தோட. அடுத்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு இந்த காளியம்மாள் ஸ்டீல் அண்ட் டைல்ஸ்ல ஆறு பேத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிறுவனம் வேகா இம்பெக்ஸ் அருள்புரம் பகுதி இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். இங்க சாம்பிள் இன்சார்ஜ் இருக்கு, சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்கு, இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். குவாலிட்டி கண்ட்ரோலர் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். டீம் ஸ்போர்ட் நிட்வேர் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். சீனியர் மெர்ச்சன்டைசர் ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ்ல நாற்பத்தி நாலாயிரம் சம்பளம், பல்லர் ரோடு அருள்புரம். அடுத்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்டிருக்காங்க ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ், இப்பதான் பார்த்தோம். சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு, ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்கு, ஆர்பிஆர் கார்மெண்ட்ஸ்ல நாற்பத்தி நாலாயிரம் சம்பளத்தில் இருக்கு. அடுத்து சிவசக்தி காஜா பட்டன் தங்கரடத்தோட ஹெல்பர் இருக்காங்க வித்யாலயத்துல வேலை வாய்ப்பு இருக்கு, நாலு ஹெல்பர் தேவைப்படுறாங்க. அடுத்து செலக்ட் ரீட்ரியேட்ஸ் சொல்லி சேல்ஸ்மேன் வேலை வாய்ப்பு இருக்கு சின்னக்கரையில இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்ல கல்யாணி பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் பங்க் ஆபரேட்டர் ஹெல்பர் வேலை வாய்ப்பு பாஞ்சாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட.
ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் இருக்கு. ஸ்ரீஹரி நிட் ஃபேஷன்ல நிட் கார்மெண்ட்ஸ்ல ஜெனரல் மேனேஜர் இருக்கு, வீரவாணி பிரிவு, நாற்பத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து ஸ்ரீஹரி நிட் கார்மெண்ட்ஸ்ல மார்க்கெட்டிங் இருக்கு, நிட்டிங் மார்க்கெட்டிங் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. லக்கி ரைமண்ட் அப்படிங்கிற நிறுவனத்துல சின்னக்கரையில ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு பல்லர் ரோட்ல இருக்கு. பல்லர் ரோட்ல என்னென்ன கேட்டகரியில வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்ல ஒரு வீடியோவா போடுறேன். மெயினா ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. அதுவும் உங்கள் ஏரியா வேலை வாய்ப்பு நம்ம யூடியூப் சேனல்ல வந்துகிட்டு இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளோட மொபைல் ஆப் ஓபன் பண்ணி பாருங்க. நம்ம மொபைல் ஆப் பிளே ஸ்டோர்ல வருது. நானூத்தி எண்பத்தி ஏழு நிறுவனங்கள்ல இப்ப வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல எந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு செட் ஆகுமோ அந்த வேலை வாய்ப்பை செலக்ட் பண்ணிட்டு கம்பெனி நம்பரை பார்த்துட்டு கூப்பிட்டீங்கன்னா உடனே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. இன்னைக்கே உங்களை இன்டர்வியூ அட்டன் பண்ண வச்சு ஜிவிஎஸ்ல ஆறு ஹெச்ஆர் இருக்காங்க உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்றதுக்காக. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. நம்ம மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவுல உடனே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.